என் செல்ல குழந்தையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா இதைத்தான் சொல்கின்றாள், எங்கே மகிழ்ச்சி வந்தது என்று யோசிக்கின்ற என் பிள்ளை, நாளைய விடியலானது உனக்கு மிக பெரிய வெற்றி விடியலாக இருக்கப் போகின்றது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு என் வாக்கினை நீ கேட்க தொடங்கு. நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களையும் சரி, மனதிற்குள் உனக்கானது என்று எண்ணிக்கொண்டு எப்படி நம்மை சுற்றி சூழ்ச்சிகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு நாம் வெற்றியை பெற்று விடுவோம் என்று நீ எண்ணினால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் ஒரு சேர உன் கைகளில் வந்து கிடைத்துவிடும். என் பிள்ளை, மனமுருகி நீ என்னிடத்தில் கேட்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நாளைய விடியலில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. என் குழந்தையே, நாளைய விடியலானது உனக்காக விடுகின்ற வெற்றி விடியல். என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற செயல்கள் என்னவாக இருந்தாலும் இன்று இரவு அதை பற்றி நீ சிந்திக்காமல் நிம்மதியான உறக்கத்தை தெளிவாக எடுத்துக்கொள். நல்லது நடக்கும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நாளைய விடியலில் நீ எழுந்திருக்கும் பொழுது நமக்கான விடியல் என்ற எண்ணத்தோடு உன்னுடைய உள்ளங்கையில் முதலாவதாக நீ கண் விழித்து பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒவ்வொரு செயலையும் நீ செய்ய தொடங்கு. என் பிள்ளையே, நல்லது எப்பொழுது நடக்கும், யாரால் நடக்கும் என்று உனக்கு தெரியாது. ஆனால் நடத்தி கொடுக்க வேண்டிய நேரத்தில் உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் ஒரே நொடியில் இந்த வராகி நான் நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நாளை உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கைக்கு மிக பெரிய அர்த்தத்தை கொடுத்துவிடும். இத்தனை காலமும் இதற்காகத்தான் தவித்து நின்றாய் என்பது எனக்கு தெரியும். எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கின்றது என்று நீ எண்ணினாயோ அந்த ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. பல நாள் பிரச்சனைகள் ஒரு நாளில் தீர்ந்துவிடும் என்கின்ற வாக்கிற்கிணங்க இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் கொடுக்க நினைக்கின்ற அன்பினை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, முதலில் நினைக்கின்ற ஒவ்வொரு சிந்தனைகளுக்கும் நீ சரியான காரணத்தை தெரிந்து வைத்துக்கொள். ஏதோ வாழ்க்கை நாம் எதையோ சிந்திக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டு நீ இருக்காதே.
உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற காரணங்களை நீ சரியாக தெரிந்து கொண்டு நடக்க வேண்டும். நமக்கு வருவது எல்லாம் எதனால், நம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் எதனால் என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக உணர வேண்டும். நல்ல திருப்பங்கள், நல்ல மாற்றங்கள் என்று எல்லாவற்றையும் நாம் எதிர்கொள்வோம். நிச்சயமாக நம் நிலைமை இப்படியே இருந்து விடாது. நம் சூழ்நிலைகள் மாறும். எல்லாம் மாறும் பொழுது நாம் நினைத்த வெற்றியை அடைந்து விடுவோம் என்பது மட்டும்தான் உன்னுடைய ஒரே குறிக்கோளாக இருக்க வேண்டும். என் பிள்ளை தன்னுடைய குறிக்கோளை அடைவதற்காக நீ செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையினுடைய சந்தோஷங்கள் எந்த அளவில் நின்று கொண்டிருக்கின்றது, என் பிள்ளைக்கு இது எந்த அளவில் திருப்பங்களை கொடுக்க வேண்டும் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, கலங்காமல் இரு. உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு உன் தாயானவள் இந்த வராகி எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. அம்மா நாளைய விடியலில் உன்னோடு இருந்து வாரத்தின் தொடக்க நாளான திங்கள் கிழமையில் உனக்காக பல நல்ல விஷயங்களை நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, வளர்பிறை நாட்களில் பொதுவாக நீ செய்கின்ற எல்லா செயல்களும் வளர்ந்து கொண்டே இருக்கும். உனக்கான பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்து உன் கைகளில் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படி கிடைக்கப் போகின்ற நேரம் எல்லாமும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டிய நேரமாக மட்டும்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இதையெல்லாம் அடைய முடியாமல் நீ தவித்தாயோ அந்த நேரம் உன் வாழ்க்கையில் மீண்டும் வந்திருக்கின்றது. ஆனால் இந்த முறை நீ அடைய முடியாமல் தவிக்கப் போவது கிடையாது. நிச்சயமாக நீ அடைந்து விடப் போகின்றாய். உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எது வந்து உன்னை இந்த வாழ்க்கையில் வேதனைப்படுத்தியதோ, எது வந்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததோ, அதுவெல்லாம் இனி இல்லாமல் உன் வாழ்க்கையில் முழுமையான மன நிறைவினை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, நான் அல்லவா உன் வாழ்க்கையில் மாற்றத்தை தரப்போகின்றேன். நான் அல்லவா உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரப்போகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது விடியலை நீ சந்தோஷமாக ஆரம்பிக்காமல் மனவேதனையோடோ அல்லது குழப்பத்தோடோ தொடங்கவே கூடாது. உன்னுடைய குழப்பம் ஒரு விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்காது. எத்தனை தெளிவோடு இருக்கின்றாயோ, நடந்தால் நடக்கட்டும், இல்லை என்றால் போகட்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ எப்படி நடந்து கொள்கின்றாயோ அதை பொறுத்து நீ இஷ்டப்பட்ட விஷயங்கள், நீ ஆசைப்பட்டு வேண்டி நின்ற விஷயங்கள் என்று எல்லாமும் உன்னை நிச்சயமாக தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய கலக்கத்திற்கு காரணம் என்ன? உன்னுடைய இத்தனை வேதனைகளுக்கும் காரணம் என்ன? நாம் நினைத்தது போல எதுவும் நடக்கவில்லை என்பதுதானே. என் பிள்ளையே, நீ நினைத்தது போல அன்று நடந்திருந்தால் இத்தனை கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் வந்திருக்காது என்று நீ எண்ணுகின்றாய். ஆனால் உண்மை என்னவென்று உனக்கு புரியவில்லை. ஆனால் முற்றும் உணர்ந்த தெய்வம் எனக்கு தெரியுமல்லவா? என் பிள்ளையே, இது உன் கைகளில் அன்று கிடைத்திருந்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கும். இப்பொழுது உன் கைகளில் கிடைப்பதனால்தான் உனக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாத சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. இப்பொழுது அது உன் கைகளில் கிடைத்திருப்பதனால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உனக்கு நடப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக முதலில் உனக்கான பதில் உன்னிடத்தில் இல்லை. நீ எதனால் நடந்தது என்று அறியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நடந்திருந்தால் உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் நிச்சயமாக அதிகமாக இருந்திருக்கும். இந்த பிரச்சனைகளை கடந்து உன்னால் ஒரு பொழுதும் வந்திருக்கவே முடியாது. அதனால் என் பிள்ளை, நடக்கின்ற இந்த விஷயம் நமக்கு கிடைக்காமல் போனதற்கான காரணம் இதுவாகத்தான் இருக்கும் என்று நினைத்து உன் மனதை நீ தேற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய புலப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மன நிறைவை கொடுக்காது. மாறாக பலவிதமான சோதனைகளைத்தான் மேலும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஓரிடத்தில் ஒரு விஷயம் தடைபடுகிறது என்றால் அந்த நிமிடம் உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். சில நாட்கள் கழித்து பார், அந்த விஷயம் அன்று நடந்திருந்தால் நமக்கு இன்னமும் எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளைகள் பலர் வாழ்க்கையில் இதுபோன்று கஷ்டங்களை அனுபவித்து அதன் பின்னால் என்னிடத்தில் வந்து சொல்லிய விஷயங்கள் அது. நான் ஒரு பொழுதும் உன் மனதை நோகடிக்க விரும்புவது கிடையாது. உனக்கு கொடுக்காமல் போவதனால் உன் தாயானவளுக்கு என்ன லாபம் என்று சற்று சிந்தித்துப்பார். நீ கேட்டதை ஒரு நொடியில் கொடுத்து விட்டால் நீ சந்தோஷமாக இருந்து விடுவாய். நான் அப்படியே ஒதுங்கி விடலாம் என்று நினைப்பதற்கு எனக்கு எத்தனை நொடி நேரம் ஆகிவிடப் போகின்றது. அப்படியெல்லாம் கொடுத்துவிட்டு அதன் பின்னால் என் பிள்ளை படுகின்ற பாடு, அப்பொழுதும் என் குழந்தை உன்னுடைய கஷ்டத்தை நீ என்னிடத்தில் தானே வந்து சொல்வாய். அதற்காகத்தான் முதலிலேயே உன் கைகளில் நான் கொடுக்கின்ற விஷயத்தை தெளிவாகவும் நிரந்தரமாகவும் உன்னிடத்தில் கொடுத்துவிட நினைக்கின்றேன். நான் தெளிவாகவும் நிரந்தரமாகவும் உனக்கு கொடுக்கப் போகின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றையெல்லாம் சரியாக அடைந்து விடுவாய். நல்ல மாற்றங்களை நீ உன் வாழ்க்கையில் கண்டு விடுவாய். நான் வருகின்ற நேரம், நான் தருகின்ற நேரம் நீ அதனை பெற்றுக்கொண்டால் போதும் என்பதுதான் இந்த அம்மாவினுடைய விருப்பம். என் பிள்ளைக்கு அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும் என்றால் அதை ஒருபொழுதும் நான் வேண்டாம் என்று மறுத்து விட மாட்டேன். என் பிள்ளையே, இனியாவது தாயினுடைய அன்பு எதனால் இத்தனையையும் நமக்கு கொடுக்காமல் விட்டது என்பதை நினைத்து நீ மனதை தேற்றிக்கொள். நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எண்ணி சந்தோஷப்படு. நிச்சயமான ஒன்றை உன் வாழ்க்கையில் நான் தரமானதாக கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.